ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா பூ செடிகள். நம்ம வீட்டில் என்னென்ன நட்டு வைப்போம், இது மாதிரி இதெல்லாம் பார்ப்போமா? இப்போ நீங்கள் பார்க்குறது கனகாமரம். முதல் வீடியோவிலே உங்களுக்கு நான் அதை காமிச்சிருப்பேன். இது பாருங்கள், இது வந்து ஜாதிப்பூ. நல்லா வெட்டி விட்டு நல்லா தழைஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இது வந்து ரெண்டு கலராக இருக்கும் பாருங்கள். இது ஒயிட் கலர், அடுத்தது பாருங்கள், அழகாக இருக்குல்ல பார்க்க, சூப்பராக இருக்குது பாருங்கள். நல்லா வீட்டுக்கு அழகுக்கு வைக்கிற ஒரு பூச்செடி. இது கிழங்கு, மரவள்ளி கிழங்குன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? பாருங்கள், இதுதான் அது மரவள்ளி கிழங்கு. இங்கேயும் ஒரு சின்னதாக கனகாமரப்பூ. அப்படியே நம்ம பார்த்தோன்னா முல்லைப்பூ பாருங்க, எவ்வளோ அழகா மேலே வரைக்கும் படர்ந்துருக்கு பாருங்க, பார்க்கறதுக்கு அழகா இருக்குல்ல. இது கருவேப்பிலை மரமாக வந்திருக்கு. இது மாதுளங்காய். இது அவ்வளோதான், இதுக்கு மேலே வந்து பெருசாக ஆகாது. இதோட சைஸே அவ்வளோதான். அப்படியே இது பழமாயிரும், பெரிய காயெல்லாம் ஆகாது, அவ்வளோதான். இது பிஞ்சு தான். பூ பிஞ்சு காய் நல்லா அழகாக இப்போ தான் ஆரம்பிக்குது காய்க்கிறதுக்கு. நல்லா ருசியாக இருக்கும். சின்னதாக இருந்தாலும் பழம் நல்லாயிருக்கும் பாருங்கள். அவ்வளோதான், இதோட சைஸ் அவ்வளோதான். இது மிளகாய், மிளகாய் செடி. ஒரு பாப்பா தண்ணி பிடிச்சிட்டு இருக்கு பாருங்க. இதுவும் முல்லைக்கொடி தான். முல்லையும் மல்லிகை செடியும் சேர்ந்து இருக்கு, ரெண்டுமே ஒன்றா கலந்துருக்கு பாருங்க. இருக்குங்களா? முல்லைப்பூவும் மல்லிகை பூவும் ஒன்று, ரெண்டு கொடியும் ஒன்றாவே இருக்கும் பாருங்க. இது முல்லைப்பூ, ஓலை மரம், இதெல்லாம் உங்களுக்கு நான் சொல்ல வேண்டியதே இல்லை. என்னடா இதெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காளேன்னு நினைக்காதீங்க.